மூன்று தொழிலாளர்களின் பார்வை, நோக்கம் மற்றும் தொலைநோக்கு பார்வை. ஒரு பயணப்பாதையில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் கட்டும் பணி நடந்து கொண்டிருந்தது. அங்கே மூன்று தொழிலாளர்கள் பெரிய கற்களை உடைக்கும் கடினமான வேலையை செய்து கொண்டிருந்தனர். அந்த வழியே வந்த ஒரு மன்னர் அவர்களை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்க முடிவு செய்தார். மன்னர் முதல் தொழிலாளியிடம் சென்று, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தொழிலாளி முகத்தைச் சுளித்துக் கொண்டு, நான் என்ன செய்கிறேனா? பார்க்கவில்லையா? இந்த கடினமான கற்களை உடைத்துக் கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து எனக்கு கிடைக்கும் கூலியை வைத்துத்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எரிச்சலுடன் கூறினார். அடுத்து மன்னர் இரண்டாவது தொழிலாளியிடம் அதே கேள்வியை கேட்டார். அவர் சற்று நிதானமாக, நான் இந்த பெரிய கற்களை செதுக்கி இந்த இடத்தில் ஒரு பெரிய சுவரை கட்டுவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தார். அதாவது அவர் தனது வேலையின் உடனடி இலக்கை பற்றி மட்டுமே பேசினார். கடைசியாக மன்னர் மூன்றாவது தொழிலாளியிடம் சென்றார். அவர் மற்றவர்களைப் போலவே கடினமாக உழைத்துக் கொண்டிருந்தாலும் அவரது முகம் பிரகாசமாக இருந்தது. சிரித்தவாறே அவர், நான் ஒரு அற்புதத்தை படைத்துக் கொண்டிருக்கிறேன். வரவிருக்கும் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை நான் கட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று பெருமையுடன் கூறினார். நீதி: மூன்று தொழிலாளிகளும் ஒரே வேலையைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருவன் சிரமத்தை பார்த்தான், ஒருவன் சுவரை பார்த்தான். மூன்றாவது மனிதன் இறுதி நோக்கம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை பார்த்தான். நாம் எந்த வேலையை செய்தாலும் அதன் பெரிய நோக்கம் என்னவென்று நமக்கு தெரிந்தால் அந்த கடின உழைப்பு கூட மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பணியாக மாறும். இந்த வீடியோவில் யாருடைய முகம் சிரித்த முகத்துடன் வேலை பார்த்தது? கமெண்டில் பதில் சொல்லுங்க. வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.